அன்பின் இன்றைய மன்னா. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா. பயப்படாதே, நான் துணை நிற்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று. பிரியமானவர்களே, ஏதாவது கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம், ஏதாவது பலவீனத்தோடு போராடி கொண்டிருக்கலாம். எவ்வளவு முயற்சி செய்தும் அதை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். அல்லது ரொம்ப நாட்களாக வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். எவ்வளவு முயற்சி செய்தும் உங்களுக்கு வேலை கிடைக்காமல் போகலாம். இல்லையென்றால் வரும் கஷ்டங்களை நினைத்து நீங்கள் கவலைப்படலாம். உடல் நல பிரச்சனைகளை யோசித்தும் வருத்தப்படலாம். நீங்கள் எதை நினைத்து கவலைப்பட்டாலும் சரி, அதை பற்றி மனமிட்டு பேசவும் அதை சமாளிப்பதற்கு உதவி செய்யவும் உங்களுக்கு ஒரு நண்பர் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். உங்களுக்கு அப்படிப்பட்ட நெருங்கிய நண்பர் இருக்கின்றாரா? ஆம், கர்த்தர் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு தேவன் நண்பராக இருந்தார். அதே போல் உங்களுக்கும் அவர் நண்பராக இருப்பார். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் உங்களை தாங்கி நடத்துவார். அவரை விசுவாசியுங்கள், பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த ஒரு காலத்தை குறித்து சங்கீதத்தின் புத்தகம் நூற்றி பதினைந்து பன்னெண்டாவது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இந்த வசனம் அதாவது நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு அதை நம்ம நம்ம ஆசீர்வதிக்கப்படணும்னாலே நம்ம நினைச்சிருக்கணும். நாம் போது அந்த வெள்ளங்களினாலே இந்த மொத்த யூனிவர்ஸ் அழிஞ்சு போச்சு இல்லைங்களா? பேழைக்குள்ள வைத்து கர்த்தர் தான் கதவை அடைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா அந்த வெள்ளம்லாம் முடிஞ்ச பிறகு எல்லா நிலையும் மாறின பிறகு நோவை கர்த்தர் நினைத்தருளினார் என்று வேதத்துல வாசிக்கப்பட்டிருக்கிறோம் இல்லைங்களா? அப்படின்னா இன்னைக்கு அவர் நம்மை நினைத்து கொண்டு இருக்கிற தேவனா இருக்கிற அந்த உலக மனுஷன் நம்மளை மறந்துடுவான். நம்ம நன்மை செய்தாலும் மறந்துடுவான், நமக்கான காரியங்களையும் மறந்துடுவான். உலகம் அப்படிதான். அது கர்த்தர் அப்படி இல்லை. மறக்கிறதுக்கு மனுஷன் அல்ல. நம்ம மறந்து அவர் யாரும் இல்லை, மனுஷன் அல்ல. சரிங்க, நம்ம நினைக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேல் இஸ்ரவேல் குடும்பத்தாரே அவர் ஆசீர்வதிப்பாரா? இஸ்ரவேல் குடும்பத்தார்னா யாருங்க? ஒரு வார்த்தையின் பிரகாரம் நடக்கிறவர்கள் இல்லை, வார்த்தையிலே வாழ்கிறவர்கள் அவர் இஸ்ரவேல். அது அது மாத்திரம் இல்லை, பிரமாணங்களுக்கு கட்டுப்படுகிறவர்கள். இன்னும் ஒரு படி மேல போனா கர்த்தரை தவிர வேறு யாரும் தெய்வம் இல்லை என்று அறிக்கையிடுவாங்க இஸ்ரவேலர்கள். தாய்க்குரிய இஸ்ரவேலர்களாகிய உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்னா இந்த மாதிரி இந்த கேட்டகரியில இருக்கணும். கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தையிலே வாழ்கிற பாக்கியத்தை பெற்றிருக்கணும். செய்யணும், கடைபிடிக்கிறவங்களா இருக்கணும். இப்படி இருக்கிறவங்க ஆவிக்குரிய இஸ்ரவேலரா இருப்பாங்க. நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதை மட்டும் இல்லாம கர்த்தர் என்ன செய்வார்? குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரா? யார்? ஆரோன் அழைக்கப்பட்ட ஊழியம் செய்கிறவர் இல்லைங்களா? அதாவது மரித்தவர்களுக்கும் ஜீவனுக்கும் நடுவில் இருக்கிறவர். எப்படின்னா ஒரு துன்ப ஊழியத்தை செய்கிறவர். அவங்களையும் கர்த்தர் என்ன செய்வாரா? ஆசீர்வதிப்பார். அப்ப இந்த நாள்ல கர்த்தர் நம்ம நினைக்கணும், ஆசீர்வதிக்கணும்னா அவருக்கு அவருக்கு பிரியமா வாழணும் நம்ம. அதான் கர்த்தர் நமக்கு எல்லாமே நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. அதனால அவருக்கு பிரியமா வாழணும், நிச்சயமா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய நினைவு உங்களுக்கு தான் இருக்கு. ஜெபிக்கலாமா? எங்களால் தகப்பன் எனக்கு நல்ல நன்றி. நல்ல பரிசுத்தாவே எங்களோடு கூட இருக்கிறீங்களா? எங்களை நினைத்திருக்கிற ஆசீர்வதிப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். அவருக்காய் கூடி ஸ்தோத்திரம். அதை கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்துல பத்தாவது வசனம் வாசிக்கலாமா? அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆணைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். ஹல்லேலூயா. நல்ல ஒரு அருமையான ஆசீர்வாதமான வசனத்தை காலை வேளையில கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். ஆமென். ஒரு நிரப்புதல், ஒரு வழிந்தோடுதல் இல்லை, நம்ம வாழ்க்கையில அது கட்டாயம் வேணும். எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? எல்லா மனுஷனிடத்திலும் இந்த ஆசை இருக்கும். நான் ஒரு நிறைந்தோடுகிற, ஒரு வழிந்தோடுகிற ஆசீர்வாதத்துக்குள்ள நான் இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறது நார்மலான விஷயம் தான் இல்லைங்களா? அப்ப எனக்கு இந்த ஆசீர்வாதங்கள்லாம் கர்த்தர் தருவதற்கு ஆஹ் எப்பொழுதுமே காத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் பரத்திலிருந்து என்னை நோக்கி எப்பொழுதுமே வருவதற்கு ரெடியா இருக்கிறது. அதை நான் பெற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறேன்னா அதை பெற்று பெற்றுக்கொள்வதற்கு சில தகுதிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். தகுதின்னு சொல்றதை விட நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்களேன். இதுல ஒரு ரெண்டு மூன்று விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இதுல என்னன்னா ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, இதே நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல். அல்லேலூயா. என்ன செய்யணுமா? சுய புத்தி. இன்னைக்கு நமக்கு ஆசீர்வாதம் ஏன் குறைவு அப்படின்னா நம்ம சுய புத்தியில் நடப்போம். நமக்கு சுய புத்தி இருந்ததுனாலே நார்மலா நமக்கு என்னெல்லாம் வருமோ, நம்ம மனுஷிகமா கோபம், பொறாமை, எரிச்சல் இல்ல என்னெல்லாம் கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்கள் இருக்குமோ அது எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். காரணம் என்னன்னாங்க, புத்தி ஆண்டோடைய புத்தி இல்ல, சுய புத்தி, மனுஷனுக்கான சுய புத்தி. கர்த்தர் சொல்றாரு அந்த புத்தி நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். அடுத்ததான் ஒரு வசனம் சொல்லுகிறது என்னன்னா, ஒன்பதாவது வசனம், இதுலயே ஒன்பதாவது வசனம், உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணாமே. இதை நம்ம செய்யணும். ஆண்டவர் நமக்கு வழிந்தோடுகிற ஆசீர்வாதத்தை கட்டளையிட, அப்படியே நிரம்புகிற ஆசீர்வாதத்தை கட்டளையிட ஆண்டவர் இருக்கிறார். அதற்கு என்னன்னா நம்முடைய முதல் பலன் இருக்கு இல்லைங்களா, நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய அறுவடை, நம்முடைய காரியங்கள், இதுல முதல் பலன் இருக்கு பாருங்க. இன்னும் அந்த நாளின் முதல் பலன் எழுந்திருக்கிறீங்க இல்லையா, அந்த நாளோட முதல் பலன் என்பது முதல் நேரம். அது எல்லாவற்றையும் கர்த்தருக்கு தான் கொடுக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி கொடுக்கும் பொழுது என்ன நடக்கும்னா ஒரு நிறைந்து ஓடுகிற ஆசீர்வாதத்தை நம்மால பார்க்க முடியும். இதுல முதல் வசனம் சொல்லுகிறது, என் மகனே என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. இதுதான் என்னன்னா இருதயத்துல கட்டளைகள் இருக்கணும். மூன்றாவது காரியம் என்ன, இருதயத்துல கட்டளைகள் இருக்கணும். கட்டளைகள் நீங்க செய் செய்யாதே, அவ்வளவுதான் இல்லைங்களா? அப்ப கர்த்தருக்கு பிரியமானவைகளை செய்யணும், கர்த்தருக்கு பிரியமற்றவைகளை விட்டுவிடணும், பிரியமா பிரியமற்றவைகளை விட்டுவிடணும். அப்ப ஆண்டவருக்கு எப்படி இருக்கணும்னா முழுசா அவருடைய பிள்ளையா நம்ம இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புற என்ன கட்டளைகளை நம்ம இருதயத்துல வச்சுக்கணும். சுய புத்தி மேல சாயக்கூடாது. என்னுடைய முதற் பலன்ல நான் அவருக்கு என்ன செய்யணும், நான் அவரை கனம் பண்ணணும். இந்த மூணு விஷயம் இந்த இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூணு விஷயத்தை நான் செய்யும் பொழுது எனக்கு நிறைந்து ஓடுகிற வழிந்து ஓடுகிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவாரு. இதெல்லாம் நமக்கு தெரிந்ததுதான். ஆனா திரும்ப கர்த்தர் நம்ம நினைவுபடுத்துகிறார். திரும்ப ஒருவேளை இதுல வழுவி போய் இருப்போமானால் திரும்ப தெய்வ சமூகத்துக்கு வந்து அதை பெற்றுக்கொள்வோம். நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். அதனால ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் எங்க கூட பேசியிருக்கிறீங்கப்பா. எங்களுக்கு ஆண்டவரே எங்க ஆலைகளில ஆண்டவரே களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பவும், எங்க ஆலைகளை திராட்சை ரசம் புரண்டோடவும் நாங்க வாஞ்சிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம் எங்க வாழ்க்கையில உண்டாகும் நம்புகிறோம் ஐயா. இதற்கு சொல்லப்பட்ட மூன்று காரியங்களும் எங்களுக்கு நினைவுபடுத்திருக்கீங்க. அதை நாங்க சரியா செய்ய எங்களை நாங்க அர்ப்பணிக்கிறோம்ப்பா. அதை கே கேட்ட கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you all.